அந்த தியானம் செஞ்ச பொம்பளை தெரசா மாதிரி இருக்கணுங்க. அதை பொண்ணு மார்பிளை திறந்து போட்டுக்கிட்டு செஞ்சக்கா முச்சக்கான்னு ஆட்டிட்டு வருதே, இதான் யோகா மாஸ்டர் போட்டுக்கிட்டு இருக்க காஸ்டியூமா? வீட்டில் சாப்பிடாம அழுதுருக்கானுங்க. என்னம்மா நம்ம அப்பா இன்னொரு பொண்ணோட போறாரு, இன்னும் சாப்பிடவே இல்லை. இது இப்போ சுஜாதா விஜயகுமார் சொல்லி என்கிட்ட ரொம்ப கதறி கதறி அழுதாங்க. அப்போ பொண்டாட்டியோட நீ துன்பத்தை தான் அனுபவிச்சியா? அந்த ரெண்டு ஆம்பளை பிள்ளைகள் ஏன் உன் கூட வர மாட்டேங்குது?
கெனிஷா அவர்கள் ஒரு அழகான துணை எனக்கு அப்படின்னு சொல்றாரு. இது எந்த விதத்துல சார் நியாயம்?
கெனிஷாவுடைய மயக்கம், வசியம் மருந்து போட்டுக்கிற அந்த பொம்பளை.
சார் அப்படி கெனிஷா என்னதான் ஒரு மாயம் பண்ணாங்க, ரவி இப்படி ஆயிட்டாரு?
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வசியம் போட்டுட்டாங்க, வசியம். அதனால தானே அந்த காஸ்டியூமை பார்த்தாலே தெரியலையா, ஆள் மயக்கி தெரியுமா? நீ கெனிஷாவிட்ட நீங்கள் ஏற்கனவே திருமணமானவரா? பெங்களூரில் உங்கள் வீட்டுக்காரர் இருக்காரா இல்லையா? நடிக்கக்கூடாது, சினிமாவில் நடிக்கலாம், வாழ்க்கையில் நடிக்கக்கூடாது. கத்தியால் அறுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த அளவு இப்போ எப்படி ஏன் இல்லை?
அப்படி லவ் பண்ணாரு.
இவர் பொய் சொல்றாரு, நடிக்கிறார்.
அப்ப ஜெயம் ரவி சொல்றது எல்லாமே பொய் தான்.
இனிமேல் யாராவது ஹீலர்னு பொய் சொல்லி பொம்பளை என்னன்னு வச்சுங்க, ஏமா நீயும் கெனிஷா தான் போமான்னு தோற்று விட்டுருவோம். ஏங்க நான் டீசெண்டாக நடந்துக்கிறேன், இன்னும் அதிகமாக பேச வைக்காதீங்கன்னு சொல்கிறாரு சுஜாதா விஜயகுமார்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு bayilvan ranganathan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
சார், ஆர்த்தி ரவி விவாகரத்து வழக்கு குறித்து தொடர்ந்து பல சர்ச்சைகள் வெளியாயிட்டே இருக்கு. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒருத்தவங்க போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு ரவிமோகன் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
ஆமாம், என்னுடைய முன்னாள் மனைவி என் வீட்டில் இருந்துட்டு போக மாட்டேன்னு சொல்லுது. ஆனால் கெனிஷா என்னுடைய வாழ்க்கை துணை. முன்னால் அனுபவித்த துயரங்களை விட இப்போது அதிகமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன்னு சொல்கிறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ பொண்டாட்டியோட நீ துன்பத்தை தான் அனுபவிச்சியா? அந்த துன்பத்தின் வெளிப்பாடு தான் அந்த ரெண்டு ஆம்பளை பிள்ளைகளா? அந்த ரெண்டு ஆம்பளை பிள்ளைகள் ஏன் உன் கூட வர மாட்டேங்குது? 12 வயசாச்சு ஒரு பையனுக்கு, ஒரு பையனுக்கு 10 வயசாச்சு. ரெண்டு ஏன் அம்மாவோடைய அரவணைப்பில் இருக்குது? ஜெயம் ரவி தன்னுடைய குழந்தைகளையே பார்க்கவில்லை. ஏன் பார்த்தேன் பார்த்தேன் போய் சொல்கிறார்.
சார் அவர் அப்படிதானே சார் சொல்லிட்டு இருக்காரு. நான் வந்து என் மனைவியை தான் விவாகரத்து பண்றேன், என் மகன்களை அல்ல அப்படின்னு சொல்றாரு சார். இதுலயும் அப்படிதான் சொல்லியிருக்காரு.
ஏங்க மகன்கள் இவரோடு இல்லை? நேற்று அந்த கெனிஷாவோட பட்டு வேட்டி, பட்டு சட்டை, பட்டு ஜாக்கெட்டு, பட்டு புடவையில் அந்த ரிசப்ஷனுக்கு வரும்போது அந்த பசங்களுடைய என்ன ஓட்டம் எப்படி இருக்கும்? வீட்டில் சாப்பிடாம அழுதுருக்கானுங்க. என்னம்மா நம்ம அப்பா இன்னொரு பொண்ணோட போகிறாரு, இன்னும் சாப்பிடவே இல்லை. இது இப்போ சுஜாதா விஜயகுமார் சொல்லி என்கிட்ட ரொம்ப கதறி கதறி அழுதாங்க. நான்
ஆர்த்தி ரவியினுடைய அம்மாவே உங்களுக்கு தொடர்பு கொண்டு பேசினாங்களா?
ஆமாம், என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் உண்மையை பேசுகிறவர், ஒரு அப்பா, உங்களுக்கும் 2 பெண்கள் இருக்குது. இது வந்து ஜெயம் ரவிக்கும் தெரியும். நான் 2 பெண்களுக்கு தந்தை. ஒரு ரெண்டு பெண்களுக்கு தந்தைன்னு சொல்லும்போது நிச்சயமாக ஆர்த்தி ரவிமோகனை நான் வந்து கண்டிக்கிறேன். அவர் எனக்கு தம்பியாக தான் இருப்பார், சின்ன வயசு. அவங்க அப்பா எடிட்டர் மோகன் எனக்கு ரொம்ப நாளாக பழக்கம். என்ன பயில்வான் அப்படின்னு சந்தோஷமாக சிரித்து சொல்லுவார். ஒரே ஒரு கேள்வி, ஜெயம் ரவி, ரவி மோகன், உங்களுக்கு உங்கள் அப்பா அம்மா ஆதரவு இருக்கா? உங்கள் பசங்க ஆதரவு இருக்கா? இது வரைக்கும் ஓப்பனாக சொல்லியிருக்கீங்களா? சரி, நான் எங்கள் அப்பா அம்மாவிட்ட பேச விடலை, எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் சம்பளத்துலேருந்து கொடுக்கலன்னு சொல்கிறீங்களே, இதை இது வரைக்கும் எடிட்டர் மோகன் எப்போ சொல்லியிருக்காரா?
சொன்னதே இல்ல.
ஆனால் கடைசி 4 படம் எடுத்த யார்?
ஆர்த்தியினுடைய அம்மா
ஆமாம், 3 படம் அட்டர் ஃப்ளாப்பு, ஒரு படம் மட்டும் ஜஸ்ட் பாஸ். இதில் கிட்டத்தட்ட 150 கோடி ரூபா சுஜாதா ரவிக்கு நஷ்டம். ஏன்? சொந்த படம் எடுத்ததுனால. உங்களுக்கு சொந்த படம் கொடுத்ததுக்கு மட்டுமல்லாமல் ரவிக்கு அன்றைய மார்க்கெட்டுக்கு ஏற்ப சம்பளம் வழங்கப்பட்டு விட்டது
சம்பளம் கொடுத்துட்டாங்களா சார்?
அப்படிதான் சொல்கிறாங்க சுஜாதா விஜயகுமார்.
இவரு மறுக்கிறாரே சார், சம்பளமே எனக்கு தரல, எனக்கு நான் நடிச்சதுக்கு என்னோட கூலியே தரல எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரே சார்.
வவுச்சர் இருக்குன்னு சொன்னாங்க அவங்க. சுஜாதா விஜயகுமார் என்னுடைய மருமகனுக்கு நான் கொடுத்த சம்பளத்துக்கு வவுச்சர் இருக்குது, ஏன் போய் பேசிக்கிட்டு இருக்காரு? ஏங்க நான் டீசெண்டாக நடந்துக்கிறேன், இன்னும் அதிகமாக பேச வைக்காதீங்கன்னு சொல்கிறாரு சுஜாதா விஜயகுமார். சம்பளம் வாங்கலைங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
அப்புறம் எதுக்கு சார் பொய் சொல்லணும் ரவி?
கெனிஷாவுடைய மயக்கம், வசியம் மருந்து போட்டுட்டு அந்த பொம்பளை, அதாவது மயக்கி வச்சிருக்கு. அதாவது விவாகரத்து கேஸு கோர்ட்டில் நடக்குது. விவாகரத்து கேஸ் கோர்ட்டில் நடக்கும்போது முன்னாள் மனைவின்னு எப்படி சொல்லலாம்? அதுவே சட்டப்படி தப்பு.
ஆர்த்தியே என்ன சொன்னாங்கன்னா, என்ன ஆர்த்தி ரவின்னு கூப்பிடுங்க, முன்னாள் மனைவி கிடையாது, சட்டப்பூர்வமா அது ஆகுற வரைக்கும் அப்படின்னாங்க. ஆனா இவரு அந்த 5 பக்க அறிக்கையில எல்லா பக்கத்திலயுமே ex wife ex wife ex ஒய்ஃப்னு மட்டும் தான் சார் மென்ஷன் பண்ணியிருக்காரு.
இது எவ்வளோ பெரிய சட்ட விரோதம். சட்டத்தின் முன்னால் குற்றவாளியாக இருக்கலாமா? ஒரே ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிடுறேன். இன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் டிவோர்ஸ் பண்ண மிக அது அறிவு முதிர்ச்சி பெற்ற திறமை படைத்த படைப்பாளிகளான நடிகர்களே மார்க்கெட்டு போயிடுச்சு. ராமராஜன் நளினியை டிவோர்ஸ் பண்ணார். இன்னைக்கு நளினி நடிச்சிட்டு இருக்காங்க. ராமராஜன் வீட்டில் உட்காந்துருக்காரு. பார்த்திபன் மிகச்சிறந்த கவிஞர், மிகச்சிறந்த படைப்பாளி, அவர் சீதாவை டிவோர்ஸ் பண்ணார். என்னாச்சு? பார்த்திபன் அதுக்கப்புறம் எல்லோ நல்ல படங்களும் எடுத்தார். பொம்பளைங்க பார்க்க வரமாட்டேங்கிறாங்களே, இதுக்கு சொல்லுங்க. பார்த்திபன் ரொம்ப நல்லவர் தான். இவ்வளோத்துக்கும் அவங்க ரெண்டு பேரும் நாங்கள் நண்பர்களாகவே இருக்கிறோம்னு சொல்லி சீதாவும் சொல்கிறாங்க, பார்த்திபன் சொல்கிறாங்க. ஆனால் ஜனங்க அவருக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டேங்கிறாங்களே.
டிவோர்ஸ் ஆனதுனாலதான் ஆதரவு தர மாட்டாங்க.
ஆமாம், அது இன்னையிலிருந்து இல்லை, முன்ன ஏ.வி. ராஜன் விவாகரத்து பண்ணும்போது ஏவி ராஜா அவர் சினிமா நடிக்கல, அவர் கிறிஸ்தவ போதகராகி போயிட்டார். புஷ்பலதா வந்து அதுக்கப்புறம் அவங்க தனியாக சில படங்களை அம்மாவாக நடித்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ அவங்க வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
சார், ஆர்த்தி ரவி ரவிமோகன் விவாகரத்து வழக்கு கோர்ட்ல போயிட்டு இருக்கும் போதே இந்த அறிக்கையில ரவிமோகன் என்ன சொல்றாருன்னா, கெனிஷா அவர்கள் ஒரு அழகான துணை எனக்கு அப்படின்னு சொல்றாரு. இது எந்த விதத்துல சார் நியாயம்?
நியாயம் கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், வசியம் போட்டாங்க, மந்திரக்காரி, சூனியக்காரி. அதாவது ஒரு பெண்ணு கெனிஷா, அவ வந்து தியானம் செய்கிறவன்னு சொல்கிறாங்க. அந்த தியானம் செஞ்சுற பொம்பளை தெரசா மாதிரி இருக்கணுங்க. அதை பொண்ணு மார்பிளை திறந்து போட்டுக்கிட்டு செஞ்சக்கா முச்சங்கான்னு ஆட்டிட்டு வருதே, இதான் யோகா மாஸ்டர் போட்டுக்கிட்டு இருக்க காஸ்டியூமா? இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
சார், ஒரு ஹீலர் அந்த காஸ்டியூம் போடக்கூடாதுன்னு எந்த இதுவுமே இல்லைல்ல சார்.
அதெல்லாம் இல்லை. ஏங்க ஒரு டாக்டர் எப்படி ட்ரெஸ் பண்ணோம் சொல்லுங்க? தப்பு அது. அதாவது தான் எடுத்து இப்போ ஒரு ப்ரொஃபஸர், ஒரு லேடி ப்ரொஃபஸர் எப்படி நடந்துக்கணும்? நீச்சல் உடையில கிளாஸுக்கு எடுக்கலாமா?
முடியாது.
அதையத்தான் நான் சொல்கிறேன். ஒரு
ஆனா இவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு தானே சார் அப்படி ட்ரெஸ் போட்டு வந்திருக்காங்க, ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்கு அப்படி ட்ரெஸ் போட்டு போடலையே.
ஏங்க ஃபங்க்ஷனுக்கு வந்தாலும் அவர் கையை பிடிச்சி இழுக்கிறாரு வர்ற. ஒரு ஃபங்க்ஷனில் எத்தனை பேர் உன் அழகை ரசிப்பாங்க? உன் அழகை ரசிக்கிறது யார்? உன் புருஷன் மட்டுமே தான் இருக்கணும். எதுக்கு இப்படி ஆட்டிட்டு அலையிற நீ? நீ ஒரு ஹீலரா? அதனால தான் மயங்கிட்டாரு ஜெயம் ரவின்னு சொல்கிறேன். கெனிஷா ஒரு தியான மண்டபம் நடத்த போகிறோம், நாங்கள் ரெண்டும் தியான மண்டபம் கட்ட போகிறோம்னு சொல்கிறாரு. எவனாவது அந்த தியான மண்டபத்துக்கு வருவானா? இல்லை தியானம் சொல்லும் போதே இப்படி தான் கவர்ச்சி ட்ரெஸ்ஸில் வருவாங்களா? கேள்வி இருக்குல்ல. நீங்கள் ஏற்றுக்கொண்ட பதவி, நீங்கள் ஏற்றுக்கொண்ட பணிக்கு சாதகமாக அந்த பணிக்கு உதவுற விதமாக ட்ரெஸ் பண்ணணும். காஸ்டியூம் சென்ஸு இப்போ அது வந்து இந்த எல்லா அந்த மணமக்கள் அந்த கல்யாணத்தில் வந்தவங்க எல்லாரையும் பாருங்கள், எல்லாருடைய கண்களும் கெனிஷா மேலே தான் இருந்துச்சு.
நிச்சயமா
ஏன் அதுக்கு அப்படி பண்ணுது? தப்பு இல்லை.
சார். இந்த அறிக்கையில ரவி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, மகன்களுக்கு ஒரு மாதத்துக்கு முன்பாக கார் ஆக்சிடென்ட் ஆச்சு. அந்த கார் ஆக்சிடென்ட் ஆனது கூட எனக்கு தெரியாது. கார் ரிப்பேர் பண்றதுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்றதுக்கு தான் எனக்கு தெரிய வந்துச்சே இது. அது கூட தேர்ட் பர்சன் மூலியமா தான் தெரிய வந்தது. இந்த கார் ரிப்பேருக்காக தான் அதுவும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. தொடர்ந்து ஆர்த்தி மேல பணப்பேய் பணப்பேய்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார்.
ஏங்க ஒரு ஒரு மகனுக்கு விபத்து ஏற்பட்டது கூட தனக்கு தெரியாதுன்னு சொல்றது அப்பனுக்கு இழிவுங்க. ஏன்னா சுஜாதாவும் அவன் மகளும் பேரனுங்களும் லண்டன்ல இருக்காங்க, தெரியாமல் இருக்கிறது. சென்னையில் எவனா சொல்ல மாட்டானா? சரி, அந்த அந்த சூழ்நிலையில பசங்க அப்பாவை பார்க்கணும் தேடிச்சா அம்மாவோட இருக்கு.
ஆர்த்தி பார்க்க விட மாட்டாங்கன்றாங்களே. இல்ல,
அப்போ நீ நான் என்ன சொல்றேன், உனக்கு யாருங்க விலங்கு போட்டிருக்கா? நீ நேராக போய் உன் பசங்களை பார்க்கறதுக்கு என்ன சொல்லுங்க? நடிக்கக்கூடாது. சினிமாவில் நடிக்கலாம், வாழ்க்கையில் நடிக்கக்கூடாது.
வீட்டுல போய் பார்த்தா புடிச்சு வச்சுப்பாங்கன்றதுனால பயப்படுறாரோ?
ஏங்க என்னங்க நீ திடகாத்திரமா இருக்க, ஒரு வலு உள்ளவன். ஜெயம் ரவி பார்த்தீங்கனாலே ஒரு பிரம்மாண்டமான கதாநாயகன். ரெண்டு பொம்பளைங்க சேர்ந்து ஒன்று அடிச்சிடுவாங்களா? அடிக்க முடியுமா?
சரி, மாமியார் கையில் அடி வாங்க, மாமியாருக்கு மருமகனை அடிக்கிறதுக்கு உரிமை இருக்குமா? இல்லை நம்ம மருமகன் என்னைக்கு இருந்தாலும் தப்பு அப்படின்னு நினைப்பாங்களா அவங்க? இன்னும் சொல்ல போனால் கம்பேரிங் வித் சுஜாதா ரவி கோடீஸ்வரங்க, இவங்களை விட அவங்க கோடீஸ்வரங்க.
சுஜாதா விஜயகுமார்
நடந்த என்ன தெரியுமா? இவனும் இந்த ஜெயம் ரவி, ரவி மோகனும் ஆர்த்தியும் ஒன்றா காலேஜில் படிச்சிருக்காங்க, ஒன்றா ஸ்கூலில் படிச்சிருக்காங்க, ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க. நேராக ஆர்த்தி ரவி அப்பா வந்து கிட்ட போய் சொல்லியிருக்காரு, இவர் இனிமேல் நான் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. முதல்ல ஜெயம் ரவி அப்பா எடிட்டர் மோகன் சுஜாதா விஜயகுமார்கிட்ட பேசும்போது, நான் தரமாட்டேன், அவள் லண்டனில் படித்தவ, இவன் நடிகன் அப்படின்னு சொல்லி தரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இது தெரிஞ்ச உடனே ரவிமோகன் கத்தியால் அறுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நான் அந்த அளவு இப்போ எப்படி ஏன் இல்லை?
அப்படி லவ் பண்ணாரு. இப்பதான் கெனிஷா மேல லவ் வந்துருச்சு
அது சரி. அதாவது எத்தனை பேர்களோட லவ் பண்ணலாம், ஆனால் வாழ்க்கைங்கிறது மனைவியோட மட்டும்தான். இதை என்னைக்கு ரவிமோகன் புரிஞ்சுக்கிறாரோ அன்னைக்கு அவர் மனுஷனாக இருப்பார்.
சார். அப்படி கெனிஷா என்னதான் ஒரு மாயம் பண்ணாங்க, ரவி இப்படி ஆயிட்டாரு.
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வசியம் போட்டுட்டாங்க, வசியம் பண்ணியிருக்காங்க. அந்த வசியத்துக்கு தொழில் ரொம்ப திருப்தியாக இருந்திருக்கு, மயங்கிட்டாரு ரவிமோகன், அவ்வளோதான்.
இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க சார், ரவிமோகன் வந்து எல்லா உண்மைகளையும் கெனிஷா கிட்ட சொன்னதுனால அவங்க கிட்ட வந்து ரவியை பத்தின எல்லா உண்மையும் இருக்கிறதுனால அவங்க வலையில ரவி மாட்டிக்கிட்டாரோ அப்படின்னு சிலருக்கு கேள்வி இருக்கு சார்.
இருக்கலாம். இப்போ ரவி வந்து கெனிஷா வலையில மாட்டிக்கிட்டது எல்லாருக்குமே தெரியுது. இனிமேல் அவர் வந்து கெனிஷாவோட சுற்றிட்டே இருப்பாரே ஆனால் அவருடைய படங்கள் தொடர்ந்து தோல்வியை தான் சந்திக்கும்.
இது நிச்சயமா நடக்கும்ன்றீங்களா?
ஆமாம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை, மாற்றுக்கிறதே இல்லை. ஒரு மனிதன் எத்தனை காதலிகள் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம், எத்தனை ஹோட்டலில் வேணாலும் சாப்பிடலாம், ஆனால் அவனுக்கு நிரந்தரமான சாப்பாடு வீட்டில் தான். அதே மாதிரி காதலிகள் வேறு, மனைவி வேறு. அந்த ஒரே ஒரு கேள்வி, அந்த ரெண்டு பசங்களும் விவரம் தெரிஞ்சவங்க. ஒருத்தன் 12 வயசு, ஒருத்தன் 10 வயசு. அப்பா வந்து இந்த மாதிரி வேற ஒருத்தியை கூட்டிகிட்டு கல்யாணத்துக்கு போகிறாரு அப்படிங்கிறத அவன் பார்த்துட்டான். அவன் மனசு என்ன பாடுபடும்? இதுக்கு ஜெயம் ரவியோட பதில் என்ன சொல்லுங்க? ஏன் வந்து அவங்க உங்க ரவிமோகனை விரும்பலை? அப்பாங்கிற உரிமையை ஏன் எடுத்துக்க அவங்க தவறிட்டாங்க?
விவாகரத்தே ஆகல, அதுக்குள்ள வேற ஒரு பொண்ணு கூட அப்பா இருக்காரே
அதனால தான் அந்த பொண்ணு சொல்லி, நான் இன்னமும் அவருடைய கனவு தான், நான் விவாகரத்து கொடுக்க மாட்டேன், என் பசங்களுக்கு பதில் சொல்லட்டும். நான் என்னுடைய பசங்களுடைய இப்போ ரவிமோகன் என்னைக்காவது என்னுடைய பிறந்த சமீபத்தில் என்னுடைய மகனுடைய பிறந்த நாளுக்கு நான் போனேன், அவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட வந்தாங்க, சந்தோஷமாக அப்பான்னு இருந்தாங்க.
சரி.
என்னைக்காவது சொல்லிக்கிற நடந்திருக்கா? அப்புறம் ஒரு நல்ல கணவனாகவும் இருக்க தவறிட்டார், ஒரு நல்ல அப்பாவாகவும் இருக்க தவறிவிட்டார் ரவிமோகன். அவருடைய கண்ணை மறைத்து விட்டது கெனிஷாவுடைய மந்திரம், வசியம்.
சார் இவ்ளோ நீங்க சொல்றீங்க, ஆனா இவர் 5 பக்கத்துலயுமே மகன்கள் மகன்கள் தான் எனக்கு எல்லாமே அப்படின்ற அளவுக்கு பில்டப் பண்ணி பேசியிருக்காரு சார்.
ஏன் பில்டப் பண்ணி பேசியிருக்க, என்ன செஞ்ச அதுதானே அவங்க அம்மா கேட்குறாங்க.
அப்படி கேட்டாதான் சார் இவங்க பார்க்கவே விட மாட்டாங்க. என் மனைவி இவ்வளவு கொடுமைக்காரியா இருக்காங்க அப்படின்றாங்க சார்.
ஏங்க அதெல்லாம் பொய்யுங்க. எந்த காலத்துல என் மகனை பார்க்க விட மாட்டேன் யார் சொல்லுவா?
எங்க மாமியாரும் எக்ஸ் ஒய்ஃபும் தான் அப்படி பண்றாங்க,
அது கிடையவே கிடையவே கிடையாது. எங்கேயாவது அடி அடி அழைச்சா
அந்த அளவுக்கும் இவங்க பண்ணுவாங்கன்ற ரேஞ்சுக்கு அவர் சொன்னாரு சார்.
அதெல்லாம் இல்லை. அவங்க வீட்டுக்கு போகலாம். பசங்க அப்போ பசங்க அப்பாவுக்கு பிடிக்கலன்னு தானே ஆகுது. அது உங்கள் வீட்டுக்கு போகிறாரு, பசங்க ஏன் வரல?
பசங்களை வர விட மாட்டாங்க.
நான் கேட்குற பதில் சொல்லுங்க. அப்பா கூப்பிட்டா பையன் வரமாட்டானா? ஏன் வரல?
வருவாங்க.
அதைத்தான் நான் கேட்குறேன். நீங்கள் அடிச்சு விடுவாங்க அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இவர் பொய் சொல்கிறாரு, நடிக்கிறார்.
அப்ப ஜெயம் ரவி சொல்றது எல்லாமே பொய் தான்.
ஆமாம், எதுன்னா வாழ்க்கை துணைன்னு சொல்கிறாரு பற்றில, அது மட்டும்தான் மெய். கனிஷா எனக்கு வாழ்க்கை துணை, எனக்கு மன உளைச்சலை தீர்த்துட்டாரு. என்ன உனக்கு மன உளைச்சல்? என்ன மன உளைச்சலை எப்படி தீர்த்தாரு? என்ன யோகா மண்டபம் கட்ட போறீங்க? இப்போ என்னமோ பல கோடி ரூபாய் சொத்துக்களை அவருக்கு கொடுத்துருக்கதாகவும் செய்தி வருது. அது ஆதாரம் இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது.
ஆமா சார், 10 கோடி கோவால பங்களா கட்டி கொடுத்துருக்கிறதாவும் செய்திகள்லாம் வந்துச்சு.
கோவாவில் சரி, அங்கே போய் செட்டில் ஆயிட சொல்லுங்க.
ம்
வேற என்ன சொல்றது இருக்கு?
சார், ஒரு பக்கம் ரவிமோகனுக்கு எப்படி எதிர்ப்புகள் கிளம்புதோ, இன்னொரு பக்கம் கெனிஷாவுக்கு எதிர்ப்புகள் ரொம்பவே அதிகமாகுது. ஏன்னா இவங்க ஒரு ஹீலர் அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ற கெனிஷா, ரவி வந்து பேஷண்டா தான் இவங்களுக்கு வந்திருக்காங்க. ஸோ ஒரு பேஷண்ட் கூட எப்படி இவங்க உறவுல இருக்க முடியும்? இதை எல்லா சைக்காட்ரிஸ்டும் நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சிலர் சைக்காட்ரிஸ்ட்லாம் இப்ப சொல்லிட்டு இருக்காங்க சார்.
ஆமாம், அந்த ஹீலருங்கிற ஒரு கடமை, அந்த பதவியை கெடுத்துட்டாங்க. அதுக்கான அர்த்தத்தை அனர்த்தமாக்கி விட்டார் கெனிஷா. அதில் எந்த சந்தேகம் இல்லை. இனிமேல் யாராவது ஹீலர்னு போய் சொல்லி பொம்பளை என்னன்னு வச்சுங்க, ஏமா நீயும் கெனிஷா தான் போமான்னு தோற்று விட்டுருவோம். அந்த அளவுக்கு ஹீலர்ங்கிற அந்த பதவிக்கே அசிங்கத்தை ஏற்படுத்தியவர் கெனிஷா.
சார் இந்த
சரி, கெனிஷா ஏற்கனவே புருஷனாக இருக்கான். 3 புருஷனை டைவர்ஸ் பண்ணவங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? பெங்களூரில் அவருக்கு புருஷன் இருந்தான். அந்த பிரச்சனை போலீஸ் வரைக்கும் போயிருக்கு. 3 பேர் குடும்பங்களை குழப்பம் ஏற்படுத்தியவர் கெனிஷா.
என்ன சார் சொல்றீங்க? 3 டிவோர்ஸ் ஆயிருக்கா?
இதுதான் உண்மை. பெங்களூரில் போய் நான் ஃப்ரெஷ் ஹேண்டு, டிவோர்ஸ் ஆகாதவ, எனக்கு முன்னால் கணவன் இல்லைன்னு சொல்லுங்க கெனிஷாவை.
சரி சார், 1 2னா கூட பரவாயில்ல, 3 திருமணமாகி விவாகரத்து ஆகியிருக்கா?
அதான் ஒரு திருமணம் டைவர்ஸ் ஆகிருக்கு. அது அக்ரிஷன் கொடுத்தாங்களா இல்லைன்னு தெரில. ஆனால் 2 குடும்பங்களை ஹீல் பண்ணுறேன் ஹீல் பண்ணுறேன்னு குடும்பத்தை சதைச்சிட்டு கெனிஷா.
அப்ப ரவி குடும்பம் வந்து 4வது குடும்பமா?
அதுக்கு தெரிஞ்சு தெரியாமல் எத்தனை இருக்கும்.
அப்ப இதே வேலையா தான் கெனிஷா சுத்திட்டு இருக்காங்களா?
அதனால தானே அந்த காஸ்டியூமை பார்த்தாலே தெரியலையா, ஆள் மயக்கி.
ஒரு இதுவரைக்கும் இதுக்கு முன்னால் எப்படி இருந்தோ தெரியல. ஜெயரவி ஒரு நடிகர், அவருடைய மனைவி எப்படி இருக்கணும்? நீ அழகா இருக்க இல்லைன்னு சொல்லு, ஆனால் ஆபாசமாக உடைய அணிஞ்சிட்டு வரலாமா?
அதை தான் சார் ரவிமோகன் விரும்புறாரு.
அவர் விரும்பினா ரூமுக்குள்ளே வச்சுட்டு சொல்லுங்க, எதுக்கு பப்ளிக்கை வந்து இந்த மாதிரி அசிங்கப்படுத்துறீங்க? அது உங்கள் மனைவிக்கு அசிங்கம், உங்கள் பசங்களுக்கு அசிங்கம். இது ஏன் ரவிமோகனுக்கு தோணலை? நீ வாழ்க்கை துணைன்னு கூட்டிட்டு அலையிறிய, உன்னை விட உன் பசங்க ரொம்ப மன உளைச்சல் இருக்காங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சுஜாதா விஜயகுமார் சொன்னாங்க, பசங்க ரெண்டு பேரும் சாப்பிடல சார். அவர் இப்போ ஜெயம் ரவி சொல்கிறாரு எனக்கு மன உளைச்சல் மன உளைச்சல்னு. அதை விட மன உளைச்சல் ரவிமோகன் குடும்பத்தில் அவங்க பசங்களும் சரி அவங்க மனைவியும் சரி. அவங்க மனைவி இது வரைக்கும் வாய் திறந்துருக்காங்களா?
வாய் திறந்தது எல்லாமே தன் மகன்களுக்காக மட்டும்தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க.
இவர் எல்லாம் மீறி பேசிக்கிட்டு இருக்காரு.
நிச்சயமா
இல்லை அந்த பொண்ணு மேலே ஏதாவது ஒரு சின்ன பழுது உண்டா? லண்டனில் படிச்சுட்டு வந்த பொண்ணு ஜெயரவியை விரும்பியிருக்கு. அதுதான் காதலுடைய அழுத்தம். அதனால தான் தன் கணவன் இன்னும் நம்ம வருவார் இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கு. அது என்ன, கோவலன் வந்து செத்து போயிட்டான், அதாவது மனைவிக்கு செஞ்ச துரோகத்தினால. எதுக்கு மணிமேகலை பூம்புகாருங்கிறதுலாம் நமக்கு ஞாபகம் இருக்குது. அப்படி போகக்கூடாதுங்கிறது தான் நம்முடைய காப்பியங்கள்லாம் நம்மளுக்கு பாடங்கள் சொல்லுது. நீ எத்தனை வேலைக்கு வேணாலும் வீட்டில் நீ ஹோட்டலில் சாப்பிடலாம், ஆனால் ரெஸ்ட் எடுக்க போகிறது படுக்கிறது வீட்டுக்கு தான் போகணும். அப்போ மனைவி சாப்பிட்டாங்களான்னு கேட்குற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அது அனுபவிச்சவங்களுக்கு தெரியும்.
சார். ஆரம்பத்துல இருந்தே ரவிமோகன் ஆர்த்தி மேலதான் முழுக்க முழுக்க எல்லா பழியும் தூக்கி போட்டாரு. ஆனா இப்ப பாக்க அது அப்படியே டோட்டலா உல்டாவாகி இருக்கு.
அதான் நடிப்புங்கிறது கொஞ்ச நாள் தான் இருக்கும், எடுபடுங்க. அதுக்கப்புறம் உண்மைன்னு ஒன்று வெளியே வரும்ல, அதுதான் உண்மை.
நிச்சயமா சார். ஆர்த்தி ரவி ரவிமோகன் வழக்கு குறித்து தொடர்ந்து பேசலாம் சார். பல புரியாத பல தெரியாத தகவல்கள் பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க
தெரியாத தகவல் நான் இல்லை சொன்னதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க கெனிஷாவை. அவங்க வீட்டுக்காரர் ஃபோட்டோவெல்லாம் இருக்குது, அதை எரேஸ் பண்ணி விட்டுருச்சு தெரியுமா? நீ கெனிஷாவிட்ட நீங்கள் ஏற்கனவே திருமணமானவரா? பெங்களூரில் உங்கள் வீட்டுக்காரர் இருக்காரா இல்லையா? கேரி என்பது அவருடைய பேர்.
சார். ஆர்த்தி எந்த விதத்திலையும் கெனிஷாவை டார்கெட் பண்ணி எதுவுமே பேசல. ஆனா கெனிஷா இப்ப தொடர்ந்து
ஏங்க கெனிஷாவை டார்கெட் பண்ணுறதுக்கு அதுக்கு வேற வேலை இல்லையா?
ஆனா இப்ப கெனிஷா தொடர்ந்து ஆர்த்தி மேல வன்மத்தை கக்கிட்டே இருக்காங்க சார். ஏன்னா பிளாக்மெயில் கூட பண்றாங்க. என்னன்னு, ஆர்த்தி உன்னை பத்தி நான் வெளியே சொன்னேன்னா நீ இருக்க மாட்ட, அதோட அந்த மாதிரி எல்லாம் பிளாக்மெயில் பண்ற அளவுக்கு நம்ம சோசியல் மீடியால இப்ப பார்க்க முடியுது சார்.
அது வந்து கொடுமைக்காரி. அந்த வசியம் பண்ணுறவ இருக்கல்ல, மந்திரக்காரியெல்லாம் இப்படி தான் சொல்லுவாளுங்க. ஆனால் அது நிற்காது, சாவம். அதாவது கெனிஷாவுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், தயவு செய்து ஆர்த்தியுடைய பாவத்தை சுமக்காது. அதுதான் என்னால் சொல்லுவேன்.
அவங்க தான் ஆர்த்தியே திட்டிட்டு இருக்காங்களே சார், அதெல்லாம் உங்களுக்கு தோணுமா சார்?
இல்லை இல்லை, மேலே இருக்கவன் எல்லாம் பார்த்துட்டு இருக்கான்ல,
எல்லாம் மேல இருக்கவன் பாத்துக்கோங்க சார்.
பார்த்துக்குவோம்.
ravi mohan aarti Ravi வழக்கு குறித்து தொடர்ந்து பேசலாம் சார். பல தெரியாத தகவல்கள் பத்தி சொன்னீங்க, நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.